P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். காஞ்சி மகா பெரியவா பக்தர்களை பார்த்துட்டா போகிறோம், அவருக்கு உணவு, தாகம், உறக்கம் இவையெல்லாம் அவர் பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டார். பக்தர்களை பார்த்து அவர்களுக்கு ஆசி தந்து அவர்களுடைய குறைகளை கேட்பதில் அவர் உணவை மறந்து விடுவார், தாகத்தை தாகசாந்தி செய்து கொள்ள மறந்து விடுவார், உறங்க கூட மறந்து விடுவார். சரி, இவையெல்லாம் அவருடைய சிஷ்யாளுக்கு சாத்தியமா என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான். ஏனென்றால் சில சமயம் அவர் பக்தர்களிடம் விடைபெற்று சென்று உணவு அருந்துவதற்கு மாலை நான்கு மணி நான்கரை கூட ஆயிடும். அதுக்கப்புறம் தான் சிஷ்யால் எடுத்துப்பாங்க ஆகாரம். ஒரு தடவை என்ன பண்ணார் ஒரு சிஷ்யார், இது நமக்கு சரிப்பட்டு வராது, மாலை ஐந்து மணி வரைக்கும் நம்ம வந்து ஆகாரம் எடுத்துக்கொள்ளாமல் முடியல, ஒன்று பண்ணுவோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அவர், அந்த சிஷ்யன் கடிகாரத்தில் அவர் மகாபெரிய உட்காந்துருக்கிற இடத்துல எதிர்த்தாப்புல ஒரு கடி பெரிய கடிகாரம் இருக்குது. அதில் அந்த கடிகாரத்தில் ஒரு மணி நேரம் ஃபாஸ்ட்டாக வச்சிடுறாரு. அப்போ என்ன ஆகும், நாலு மணிங்கிறது அது ஆக்சுவலாக மூணு மணி தான், அந்த மாதிரி காட்டும். இப்படி நாலஞ்சு நாள் போச்சு. அந்த சிஷ்யார்கள் ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல நம்ம கரெக்டாக நம்ம டைம் நம்ம ஆகாரம் எடுத்துக்கிறோம், மகா பெரியவா கூட இது பார்க்கல அப்படின்ட்டு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் என்னாச்சு, ஒரு பக்தர் வந்தார். வந்து மகா பெரியவட்ட ஆசீர்வாதம் எடுத்துட்டு, பெரியவா நீங்கள் வந்து சாட்சாத் பரமேஸ்வரன் தான் பிரம்மஸ்வரூபம் அப்படின்னு அவர் சொல்லிட்டுருக்கார். மகா பெரியவா நிறுத்து நிறுத்து, என்ன சொன்ன, திருப்பி சொல்லு பாப்பா அப்படின்னார். சாட்சாத் பரமேஸ்வரன் பிரம்மஸ்வரூபம் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லையா அப்படின்னார். அது கிடையாதுப்பா, அதுக்கெல்லாம் அது எனக்கு பொருத்தம் இல்லை. ஏன் சொல்லு, அந்த கடிகாரம் இருக்குல்ல, அதில் நேரத்தை மாற்றி வைக்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே, அதை கேட்ட உடனே அந்த சிஷ்யாருக்கெல்லாம் அவங்க செஞ்ச அந்த தப்பு தெரிஞ்சுது. உடனே சாஷ்டாங்கமாக மகா பெரியவா காலில் விழுந்து, பெரியவா எங்களை மன்னிச்சிடுங்கோ அப்படின்னு சொன்ன உடனே எங்களால் அதை நேரத்துக்கு ஆகாரம் சாப்பிடாம இருக்க முடியல சொன்னோன்னு பெரியவா சிரிச்சுக்கிட்டார். அதாவது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மகாபிரியாவுடைய அந்த ஒரு அந்த ஒரு அன்பு, அவருடைய அடக்கம் ரொம்ப அழகாக இதில் தெரியுது. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.